Welcome to my channel online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
ஒரு சாதகத்தில் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு இந்த மாணவர்கள் வந்து தயங்குறாங்க சொல்கிறதுக்கு. எப்படி சொல்கிறது? வந்து மாணவர் கேட்குறாங்க, அவர் எந்த ஒரு 50-60% படிச்சிருப்பார், இன்னும் தெரியாமல் இருக்கும். அந்த மாணவர்கள் வந்து அந்த ஆணை பெண்ணன்னு சொல்கிறதுக்கு எதை எடுத்து சொல்கிறது அப்படின்னு அந்த தயக்கம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த தயக்கமே வேணாம். நான் சொல்கிறேன், அது மாதிரி செய்யுங்க, சொல்லிடலாம். ஒரு சூரியன் வந்து சனி நட்சத்திரம் பெற்றிருந்தால் அந்த சாதகருக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும். இதை மறந்துடக்கூடாது. அப்போது அந்த சூரியன் சனி நட்சத்திரத்தில் இல்லை, சனி நட்சத்திரம் ஒரு கிரகம் வாங்கி அந்த சூரியனை பார்க்கிறார், ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தைக்கு இவ்வளோதான். இது முதல் குழந்தையினுடைய தன்மை. சரி, அது பெண் குழந்தையா பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? அதே முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறக்கும், அதுக்கு என்ன காரணம் தெரியணுமில்ல? தெரிஞ்சாதான் நம்ம அவங்கக்கிட்ட சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய் நட்சத்திரம் சூரியன் வாங்கியிருக்கணும். செவ்வாய் நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்கணும். இப்போ செவ்வாய் நட்சத்திரத்தில் சூரியன் இல்லைன்னா அந்த செவ்வாய் நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை பார்க்கணும். அப்போ அது பெண் குழந்தை பிறக்கும். அப்போ இந்த குழந்தை அப்படின்னா நாம் மேசத்தை மையப்புள்ளியாக வச்சு தான் எடுக்கணும். லக்னத்தை மையப்புள்ளியாக வச்சு எடுத்தோம்னா சிலது தவறு வரும். ஆனால் மேசம் தவறே வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் வந்து கிட்டத்தட்ட 8000 9000 ஜாதகம் பார்த்துருக்கிறேன். அந்த அனுபவத்தை தான் மாணவருக்கு ஒப்படைக்கிறேன். அதை நீங்கள் வந்து எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். டவுட் இருந்தால் என்னை கேளுங்க. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்தேன் சரியா வரல அப்படின்னாரு. எங்கிட்ட ஃபோன் பண்ணுங்க, அது இதில் செல்லுலேயே இதுலாம் போட்டு விட வேணாம், எங்கிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணுங்க. இந்த ஜாதகம் நீங்கள் சொன்ன மாதிரி வரல அப்படின்னு அந்த ஜாதகத்தை என்கிட்ட அப்ளை பண்ணுங்க. அது அப்போ தானே அந்த சந்தேகம் தீர்த்துக்க முடியும். நேற்று நான் கூட சொல்லலை, வேற ஒரு அம்மா அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் சொன்னது தவறுன்னு சொல்லி சொல்லுறாருன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. தவறு அப்படின்னா என்னிடம் நேரடியாக ஃபோனில் கேளுங்க, அந்த சாதகத்தை அப்ளை பண்ணுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். அதில் எப்படி எடுக்கிறது, சில சாதகம் வந்து கடினப்பட்டு எடுக்க வேண்டியது வரும். இந்த ஆணை பெண்ணை அது எத்தனை சாதகம் அப்படி வரும்? 100 ஜாதகம் இருந்தால் 5 சாதகத்துக்கு கடினப்பட்டு எடுக்கணும். 90 சாதகம் சாதாரணமாக எடுத்துடலாம். அந்த 5 சாதகத்தில் உங்ககிட்ட ஒன்று சிக்கிக்குதுன்னு வச்சுக்கோ, பார்க்க தெரியல, அப்போ அது தவறுன்னு சொல்லிவிடக்கூடாது. நான் இருக்கிறேன் விளக்கம் சொல்ல. அதே மாதிரி சுக்கிர நட்சத்திரம் வாங்கினா சூரியன் ஆணும் பிறக்கும் பெண்ணும் பிறக்கும். அப்போ இந்த குழந்தைக்கு இந்த 3 பேர் தான். அல்ல சனி 1, சனி நட்சத்திரம் 1, செவ்வாய் நட்சத்திரம் 2, சுக்கிர நட்சத்திரம் 3. இந்த மெயினாக சனி பகவானையும் செவ்வாயும் தான் எடுக்கணும். இது வந்து அப்பப்போ எப்போ ஒரு தடவை வரும், எப்போ ஒரு தடவை தான் அந்த சுக்கிரன் எடுக்க வேண்டியது வரும். அப்போ அந்த சுக்கிர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிற போது ஆனா பெண்ணான்னு சொல்ல முடியாத நிலைக்கு ஆளாகும். அந்த இடத்துல தான் நாம் என்ன பண்ணோம்னா, லக்கணத்துக்கு 5 கூடியவர் என்ன பண்ணுறாருன்னு நோட் பண்ணணும். அந்த இடத்துல என்ன நட்சத்திரம் வருது அதையே அனுசரித்து இதை நம்ம சொல்லணும். அப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சரி, அப்போ வந்து ராசியில் தெரியல, அம்சத்தில் போய் பார்க்கணும். அம்சத்தில் பார்வையில்லைன்னு நிறையா நூல்கள் சொல்லுது, நிறையா சோசிகாரும் அப்படியே இருக்கிறாங்க. அம்சத்தில் பார்வை இருக்குதுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. அம்சத்தில் போய் இப்போ ஒரு சாதகத்தில் சூரியனை சனி நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்க்கல, செவ்வாய் நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்க்கல, சுக்கிர நட்சத்திரமும் பார்க்கல. அப்போ அது எப்படி குழந்தைக்கு எடுக்கிறது? டென்ஷன் ஆகும்ல. இப்போ நான் சொன்னதை எடுக்க முடியாதுல்ல, அமசத்துக்கு போகணும். அப்போ சூரியனை யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னு மட்டும் பார்க்கணும். அப்போ அவரை பார்க்குறீங்க, சனி நட்சத்திரம் வாங்கி பார்க்குறாங்களா, செவ்வாய் நட்சத்திரம் வாங்கி பார்க்குறாங்களா, அந்த இடத்துல கண்டுபிடிக்கலாம். இதே பார்வை அங்கே இருக்குதுன்னு எடுத்தால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ராசியில் என்னென்னலாம் பார்வை இருக்குதோ, யாருக்கெல்லாம் என்னென்ன பார்வை இருக்குதோ அத்தனையும் அமசத்தில் வேலை செய்யும். அந்த அமசத்து பார்வையை எடுங்க, எடுத்து பாருங்க. தப்பு வந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். தப்பு வராதுன்னு தான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். நீங்கள் அமசத்தில் பார்வை எடுக்க மாட்டேங்கிறீங்க, எடுத்து பாருங்க. சரி, அவங்க எடுக்க முடியாது, அதில் இல்லைன்னு சொல்கிறீங்க, சொல்லிட்டு போகிறாங்க அடமா. நான் மாணவருக்கு சொல்கிறேன், நீங்கள் எடுத்து பழவுங்க. ஒரு சாதகத்தை என்கிட்ட அப்ளை பண்ணி கேளுங்க, நான் தயாராக இருக்கிறேன் அதை விளக்கிறதுக்கு. அதனால சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்தில் மாணவர்கள் தயாராகிற மாணவர்கள் அனைத்து பேரும் சனங்களுக்கு உபயோகமாக இருக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து. நாம் 10 பைசா சம்பாதிக்கிற சாகதான் பார்க்காம, நல்லது சொன்னையா, நிறையா சொன்னையா, அந்த குடும்பம் நல்லா இருக்குதியா அப்படிங்கிற மாதிரி அந்த நம்ம மாணவர்கள் வந்து தயாராகணுமா. நான் 10 ரூபா சம்பாதிக்கிறதே ஜோசிக்காரானே, தவறான கருத்து. நம்மளுடைய கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போய் சேரணும். அந்த எண்ணங்களோட நம்ம சாதகம் பார்க்கணும். அதுக்கு வளர்த்துக்கணுமா, அதுக்கு ஒரு பொருளை வளர்த்துக்கிட்டே இருக்கணுமா. இந்த ஏதாச்சும் தப்பாக சொல்லிவிட போகிறோமே, அந்த குடும்பம் வீணாக போயிருமே அப்படிங்கிற எண்ணங்களை நம்ம கையில் கொண்டுக்கிட்டே வரணும் சோசியத்தில். அப்போ வந்து அது வலிமையாயிரும். அப்போ நம்ம எதையுமே தவறாக சொல்ல மாட்டோம். நம்மளால் எந்த குடும்பமே தவறாக போகாது. அதுக்கு தான் இத்தனையும் நான் சொல்கிறேன். என்ன தான் நான் தான் எந்த நிமிஷம் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். காலையில் 10 நைட்டு 11 மட்டும் ஆஃபீஸில் இருப்பேன், மாற்றமே இருக்காது. எனக்கு லீவே கிடையாது. வெளியில் ஏதாச்சும் ஜாதகம் பேக் கூப்பிட்டுருந்தா அர்ஜென்ட் அப்படின்னு ஒரு 10-20 சொன்னாங்கன்னா போவேன். இல்லைன்னா நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன். எப்போ வேணாலும் கேட்கலாம், நான் தயாராக இருக்கிறேன். மக்களுக்கும் அதே தான் சொல்கிறேன், ஸோ மாணவருக்கும் அதே தான் சொல்கிறேன், இந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் அதான் சொல்கிறேன். உங்கள் குடும்பத்தில் தீராத பிரச்சனை, அதுக்கு வழி தெரியல. நாளை ஜோசிக்காரரை போய் கேட்குறீங்க, எதை சொல்கிறாங்க, மறுபடியும் டென்ஷன் ஆகி வந்து வீட்டில் உட்காடுறீங்க. அந்த டென்ஷனும் உங்களுக்கு தேவையில்லை. நான் இருக்க மட்டும் தேவையில்லை. நான் எல்லாத்துக்கும் சொல்ல தயாராக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ மாணவர்களை திடமாக தயார் பண்ணுறேன். எதுக்கு? மக்களுக்கு துன்பங்கள் தோத்திடணும் துன்பத்தை. அதுக்கோசரம் தான் மக்களை வந்து திடமாக மாணவர்கள் வந்து திடமாக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ மாணவர்கள் அனைத்து பேரும் எனக்கு உறவுன்னு சொல்ல நான் வரல. அவங்க வந்து நம்ம சொல்லும் கருத்தை எடுத்து போனாங்கன்னா இப்படியெல்லாம் சொல்லிவிட முடியும், குடும்பத்துக்கு நல்லது சொல்லிவிட முடியும் அப்படிங்கிற ஒரு விளக்கம் இருக்குது. அதனால் வந்து இந்த மாணவர்கள் வந்து நான் சொல்லும் கருத்தை கூர்ந்து கவனிக்கவும். நான் வந்து சாதகமும் பயிற்சியும் கொடுக்குறேன். என்னிடம் பயிற்சி எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. அதுக்கு அடுத்தாப்புல இந்த குழந்தைக்கு வந்து நாம் முதல் குழந்தை சூரியனாகவும், இந்த குழந்தை எங்கெங்கே இருக்குன்னு தெரியணும்ல மாணவருக்கு, தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாது. முதல் குழந்தை சூரியன் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ரெண்டாவது குழந்தை சுக்கிரன் தான், அதுலேயும் ஒன்றும் மாற்றம் இல்லை. மூணாவது குழந்தை குரு, நாலாவது குழந்தை சனி, அஞ்சாவது குழந்தை செவ்வாய். இந்த குழந்தை இப்படி எடுத்தோம்னாவே போதும். அந்த குழந்தை எத்தனை குழந்தை இருக்குது, எந்தெந்த குழந்தை பாதிப்பில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் குழந்தைக்கு சொல்லுவேன், சூரியன் நல்லா இருக்கார், முதல் குழந்தை பிறந்துடுது. சுக்கிரனும் குருவும் கெடல, அடுத்த குழந்தை பிறக்கும், உடனே வருஷ குழந்தையாக பிறக்கும். இதை நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, தப்பு வராது. வருஷ குழந்தையாக பிறக்கிறதுக்கு ஒரு கிரகநிலை இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அதை ஒரு தரம் கண்டுபிடிச்சோம்னா ஆயுள் காலம் மட்டும் நமக்கு உதவுதில்ல. அதனால தான் சூரியன் சுக்கிரன் குரு 3 பேரும் கிடவில்லை, அவங்களுக்கு வருஷ குழந்தையாக பிறக்கும். இந்த வருஷம் ஒரு குழந்தை பிறக்கும், அடுத்த வருஷம் ஒரு குழந்தை பிறந்துடும். அப்போது சூரியன் நல்லா இருந்து ஒரு குழந்தை பிறந்துடுது, சுக்கிரனும் குருவும் கெட்டு போயிடுறார், சனியும் செவ்வாயும் நல்லா இருக்கார். 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கும். அப்போ ஒரு குழந்தை வரிசையாக பிறக்கிறதுக்கு ஒரு கிரகநிலை, 5 வருஷம் கழித்து பிறக்கிறதுக்கு ஒரு கிரகநிலை. குழந்தை ஒரு குழந்தைக்கு மேலே இல்லைப்பா அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த குழந்தைக்கே 4 சப்ஜெக்ட் தான். இந்த 4 வந்து ஒரு தரம் பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா ஆயுள் காலம் மட்டும் நம்ம சொல்லலாம். அப்புறம் ஒரு குழந்தைக்கு மேலே இல்லை, அதுக்கு என்ன காரணம்? சூரியன் நல்லா இருப்பார், முதல் குழந்தை பிறந்துடும். சுக்கிரன் குரு சனி செவ்வாய் நாலு பேருமே கெட்டிருப்பாங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு மேலே இல்லை அப்படின்னு ஒன்று இருக்குது. குழந்தையே இல்லை அப்படின்னு ஒரு கிரக நிலை இருக்குது. சூரியனும் சுக்கிரனும் குருவும் 2 ஆண் சாதத்திலையும் பெண் சாதத்திலையும் கெட்டு விட்டால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ நம்ம பொருத்தம் போடும்போது எதை கவனிக்கணும்? மகேந்திரமும் சிறியதற்குமே இருந்தால் குழந்தை பிறந்துடுங்கிற எண்ணங்களை விட்டுட்டு அதையும் கவனி, நான் சொல்வதையும் கவனிங்க. குழந்தை இல்லாத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ சூரியன் சுக்கிரன் குரு ஆண் சாதகம் பெண் சாதகம் கெட்டால்தான் குழந்தை இல்லாத போகும். அப்போ பொருத்தம் போடும்போது நம்ம இதை கவனிக்கணும்ல. அப்படி கவனிக்காததுனால தானே அந்த தவறு நடக்குது.
ஒரு 200 பவுன் 250 போட்டு பவுன் போட்டு 300 பவுன் போட்டு ஒரு கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த ஜாதகில் எந்த சோசிக்கார் பார்த்தாங்கன்னு தெரியல, குழந்தை இல்லை, 20 வருஷமாக குழந்தை இல்லை. ஏன் அதை கூர்ந்து கவனிக்கிறத தவிர்த்து நமக்கு என்ன வேலை? அது அவர் மேலே தான் தவறுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. யாருக்கு தெரியாது? அந்த பொருத்தம் போட்டவங்களுக்கு தெரியாது. எதை போட்டால் நம்ம தலையெழுத்தாட்டு இருக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. நாம் என்ன பண்ணோம், ஒரு ஜாதகம் வந்தால் இதையெல்லாம் கவனிக்கணும். குழந்தை இல்லாமல் போயிடக்கூடாது இல்லை, அதையெல்லாம் கவனிக்கணும். அப்போ 2 ஜாதகத்துலேயும் இல்லைன்னா அந்த ஜாதகத்தை பொருத்தம் போடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் கெட்டு போனால் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்படி இருந்து தான் பொருத்தம் போடணும். இந்த பொருத்தத்துக்கு இதெல்லாம் நான் வந்து வலிமையாக சொல்கிறேன். அப்போ பாருங்கள், ஒரு குழந்தைக்கு மேலே குழந்தை இல்லைன்னு சொன்னேன், வருஷ குழந்தைன்னு சொன்னேன், ஒரு குழந்தை பிறந்து 5 வருஷம் கழித்து ஒரு குழந்தை பிறக்குன்னு சொன்னேன், குழந்தையே இல்லைன்னு ஒன்று சொன்னேன். ஏன் அதை நீங்களே பயிற்சிக்கு எடுத்துக்கலாமே, தப்பே வராதே. அப்படி ஒரு கணக்கு. அடுத்தாப்புல இந்த சதய நட்சத்திரம் மாந்தி என்ன பண்ணும், இதை முதல்ல நம்ம மாணவரான நாம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கலைன்னா சோசியத்தை கடினமில்லாத சொல்ல முடியாது, கடினப்பட்டு தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இப்போ பாருங்கள், பாவர் அப்படின்னா 6 பேர் தான், சுவர் அப்படின்னா 7 பேரும் சுவர் தான். என்னுடைய கருத்து. ஏன்னா நான் ஆய்வில் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். சுவர்னா 7 பேருக்கு சுவர் தான். அப்போ யார் யார்? செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், குரு, சனி எல்லாமே சுகரம் தான். இவங்க 6 பேர் தொட்டால் அது கெடும். யார் 6 பேர்? சதய நட்சத்திரம், திருவாதிரை, மாந்தி, அவை அஸ்வினி, மக மூலம். இந்த அஸ்வினி மக மூலம் பாருங்க, கொடுமைப்படுத்தாது, பவர் குறைச்சிரும், அவ்வளோதான். இந்த சதயமும் திருவாதிரை, சதயமும் மாந்தி என்ன பண்ணும்? கொடுமைப்படுத்துமா. எப்படி கொடுமைப்படுத்தும்? கொஞ்சமான கொடுமை அல்ல. புதனோடு சேர்றது பாருங்க, புதன் மாந்தியோடு இருக்கார் அல்லது சதய நட்சத்திரத்தில் இருக்கார், எளிய ஆண் வாரிசு இல்லை, அப்போ ஒரு கெடுதல் நடந்துருது இல்லை. சரி, அதே வந்து சனி மாந்தியோடு இருக்கார் அல்லது சதயத்தில் இருக்கார், என்ன ஆகும்? மூத்த அண்ணன் இருக்க மாட்டான், இறை பிறந்தால் இறந்துடுவான். அப்போ இவங்க ஒரு சம்பவத்தை பண்ணுறாங்களா? அது மட்டுமல்ல, சந்திரன் குரு இவங்களை மாந்தி 2 பேர்த்தையும் தொட்டுட்டாலும் அந்த மாந்தியோடு ஒரு கரைக்கு சேர்ந்துருக்கும். அந்த மாந்தி இன்னொருத்தர் பார்ப்பார். அப்போ சந்திரனோட சேர்ந்திருந்து குருவை மாந்தி பார்ப்பார், என்ன நடக்கும்? அல்லது சந்திரனோட மாந்தி இருந்து குரு சதயத்தில் இருப்பார், அப்படி இருந்தால் என்ன ஆகும்? தந்தைக்கு மரணம். அப்போ இவங்க 2 பேர் தான் அந்த மரணத்தை தொட்டே போகிறாங்க. ஆறு சதயமும் மாந்தியும். சதயமும் மாந்தி இல்லாமல் ஒருத்தருக்கு மரணங்கள் நேர்றதில்லை அப்படிங்கிறத நான் ஆய்வில் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்போது ஒருத்தர் ரொம்ப சீரியஸாக இருந்து வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டவுட்டு, ரொம்ப சீரியஸாக இருக்கார் அப்படின்னு பொழைப்பாரா இல்லையா வந்து கேள்வி கேட்குறாங்க. நாம் அதுக்கு எப்படி சொல்லணும்னு வேணுமில்ல, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இறந்துருவாரா இல்லை இறக்க மாட்டாரா எப்படின்னு கண்டுபிடிக்கிறது. அப்போ மாணவருக்கு இது தெரியணும்ல. எதையுமே பார்க்க தேவையில்லை. 3 சப்ஜெக்ட் தான். மேசத்துக்கு 8ஆம் இடம் செவ்வாய், ஏதோ ஒரு லக்கணம், அந்த கிரகம் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துக்குரியது, ஏதோ ஒரு ராசி, அந்த ராசிக்கு இந்த 3 8ல் பூசம், அனுசம், உத்தட்டாதி இந்த நட்சத்திரம் வந்து அந்த 8 கூடையவர் வாங்கியிருந்தாலும் அந்த 8 கூடையவரை இந்த நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்த்தாலும் மரணம் இல்லை. ஒன்னாச்சா? அந்த 3 8 கூடையவரை ஏதோ ஒரு 8 கூடையவரை குரு நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்த்தாலும் அவங்களுக்கு ஆயில் கிடாது. இவ்வளோதான். ஆயில் வந்து இந்த மாதிரி சீரியஸாக வந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குற போது நாம் இப்படி எடுத்து சொல்லலாம். அது மட்டுமல்ல, அந்த கிரகத்தில் சுத்தமாக 3 8 கெட்டு போச்சு. உறவுக்காரர் ஜாதகத்தில் பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதில் நல்லா இருந்தால் கூட இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அண்ணன் இருக்கிறான், இவன் தம்பி, அண்ணன் தம்பி 2 பேர். தம்பி தான் சீரியஸாக இருக்கிறான். அண்ணன் ஜாதகத்தில் எப்படி எடுக்கணும்? 3ஆம் இடம்னா தம்பி, அதுக்கு 8ஆம் இடம் தம்பிக்கு ஆயில். அப்போ மேசிலிருந்து எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது 10ஆம் இடம் வரும். முதல் தம்பி சீரியஸாக இருக்கிறான், அதை வந்து மூத்தவன் ஜாதகத்தில் பார்க்குறோம். எப்படி பார்க்கணுங்கிறது தெரியணும்ல. சின்னவன் ஜாதகத்தை அந்த இறந்து போகிறதுக்கு இருக்கிற சாதகத்தில் தெரியல, தம்பி ஜாதகத்தில் தெரியல, குழப்ப நிலைக்கு ஆளாகிறோம். சரி, அடுத்த ஜாதகம் மூத்தவனுடைய ஜாதகத்தை பார்த்து அவன் ஆயில் கெடுமா கெடாதான் கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு வழி. தம்பி அப்படின்னாக்கா மிதனத்தை எடுத்துக்கிறோம், அதுக்கு ஆயில்னா செவ்வாய் சனி எடுக்கிறோம். அப்போ 10ஆம் இடமா ஆயிடுது மேசத்துக்கு. இந்த 3 பற்றியும் அண்ணன் ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த 6 நட்சத்திரம் தொடர்புக்கு வரணும். சனி நட்சத்திரம் 3, குரு நட்சத்திரம் 3 தொடர்புக்கு வந்துச்சுன்னா அந்த சாதகர் இறக்க மாட்டான். அதே தம்பி ஜாதகத்தில் கெட்டு போன மாதிரியே இதில் வந்து 3 10 கெட்டு போனால் அவனை காப்பாற்ற முடியாது. இவ்வளோதான் விஷயமே. இது மாதிரி எந்த உறவுக்கு வேணாலும் எடுக்கலாம். இது ஒரு அமைப்பு. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் விளக்கங்கள் கொடுத்துருக்கிறேன். பொதுமக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கும் உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் கொடுத்து சந்தேகத்தை தீர்த்துக்குங்க. ஒரு தொழில் செய்யணும்னா சோசிகார பார்க்காம நீங்கள் தொழில் தொடங்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தொழில் சிறப்பு இருக்காத நிலைக்கு ஆளாகும். அது உங்களுக்கு தெரியாது. தெரியாமல் போய் 10 ரூபாய்க்கு கடனை வாங்கி தொழிலில் போட்டு அந்த கடனை கட்ட 10 வருஷம் சிரமப்படாதீங்கன்னு சொல்லி எதனாச்சும் சொன்னால் என்னிடம் ஒப்படைங்க, நான் அதை வந்து உங்கள் குடும்பத்துக்கு கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சோசிகார்கிட்ட போனாலும் சொந்த தொழில் பண்ணலாமான்னு கேட்டுட்டு பண்ணுங்க. சோசிகாரையே கேட்காம நாம் ஒரு காரியத்தை செஞ்சோம்னா அது உண்மையாலுமே தவறாக போயிடும். குழந்தை பிறந்ததுலேருந்து ஆயுள் காலம் மட்டும் சோசியத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
அப்படி பார்த்தோம்னா தான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அங்கே போய் நாம் சந்திச்சோம்னா தான் நம்மளுடைய குடும்பத்தில் இடையூறு இல்லாமல் இருக்கும். இப்படியெல்லாம் இத்தனை நிகழ்வு இருக்குதுன்னு சொல்லி மாணவருக்கும் இந்த வீடியோ பார்க்கும் பெருமக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். அது அப்புறம் என்னுடைய இடம் ஈரோடு பள்ளிப்பாளையம் அக்ராகரம். அடுத்தாப்புல என் பேர் முருகேச சோதிடர். என்னுடைய ஃபோன் நம்பர் 750 22 15 692. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னிடம் ஃபோன் பண்ணி கேட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்கு நான் தயார் நிலையில் இருக்கிறேன்னு சொல்லி நன்றி விடைபெறுகிறேன்.